முருகனை உணர முடியும் அப்படிங்கிறத நிரூபித்தவர் அருணகிரிநாதர். அதற்கு அவருடைய வாழ்க்கையே சாட்சி. இப்போ அவர் திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து தற்கொலை பண்றதுக்காக கீழே வருகிறார். விழுந்தப்போ அருணகிரிநாதர் முருகன் காப்பாத்துவார்னா விழுகலை, அவர் தற்கொலை பண்ணணும்னு விழுந்தார். விழுகும் போது முருகனை நினைத்தார். அப்போ முருகன் தடுத்தாட்கொண்டு திருப்புகழ் பாடுறதுக்காக ஒரு பெரிய வரத்தை கொடுக்கிறார். திருப்புகழை பாடுறார். இது நடந்தது கிட்டத்தட்ட பதினஞ்சாவது நூற்றாண்டு. இப்போ நான் இருக்கிறது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கே இருக்கேன். அப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்குறார், நான் இது மாதிரி கோபுரத்திலிருந்து உளுந்தா முருகன் காப்பாற்றுவாரான்னு கேட்டால் அதுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா இந்த வரலாறு நம்ம சொல்கிறோம். அப்போதான் எனக்கு இதே கேள்வி எனக்கும் இருந்தது. காப்பாற்றுவாருன்னு நெத்தியில் அடித்த மாதிரி ஒரு பதில் எனக்கு வந்தது. எங்கன்னா, நாங்கள் முதல் முதல்ல வேல்மாறல் வழிபாடு நடத்துனது கோவை கௌமார மடாலயத்தில். அதில் அந்த மடத்தினுடைய பூர்வீக ஸ்தாபகர் அவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள். அவர் திருப்புகழ் மேலே ரொம்ப ஈடுபாடு. கடைசியில் என்ன ஆயிடுச்சு அவருக்கு, முருகன்கிட்ட பேசியே ஆகணும்னு நினைச்சு அருணகிரிநாதர் பண்ணதை அவரும் அவரும் பண்ணார். மலையிலேருந்து குதிக்கிறார். குதிச்சா ரத்த வெள்ளத்துல கீழே கிடக்கிறார். எல்லாரும் அள்ளி எடுத்து இப்படி முருகா கைவிட்டுட்டே நினைச்சப்போ எந்திரிச்சு உட்கார்ந்தார். முருகனை நான் பார்த்தேன்னார். இந்த அளவுக்கு தீவிர பக்தி நம்ம கிட்ட இருந்தா நம்மளும் முருகனை நிச்சயம் பார்க்க முடியும்.